ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 20/9/2025 Vishuvavasu வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை 12:55 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். காலை 9:57 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யம கண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சிவராத்திரி திருநாளாகவும் புரட்டாசி சனிக்கிழமை நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். பிரபல்யமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கைக்கான முகவரி ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகமே நீதான் என்று எந்த உறவையும் நம்பாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சூலாயுத சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகும். மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய அளவில் மனம் எதிர்பார்த்த வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றிக்கான தன்னம்பிக்கை இருந்தால் தோல்விக்கான தடைகள் விலகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நவீன புதுமைகளில் நாட்டம் ஏற்படும். பொருளும் அருளும் சேரக்கூடிய பொன்னான வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனைவரையும் நேசிக்கணும், சிலரை மட்டுமே நம்பணும் என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கண்டியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பற்றாக்குறைகள் நீங்கும். ஆறுதலும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய, அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய, உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கற்பக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரும். அதாவது சிம்ம ராசிக்கு தற்சமயம் அஷ்டம சனி இருந்தால் கூட கஷ்ட காலங்களை விலக்கி தள்ளக்கூடிய அளவுக்கு ராசி அதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இகழ்ந்து பேசியவங்க முன்னாடி வளர்ந்து காட்டுவதே நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தி கூர்மை மிகுதியாகும். தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். ஏற்கனவே பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உங்களை உயர்த்தி பேசுகிறவங்க முன்னாடி தாழ்ந்து நிற்பதில் தவறு இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் ஒன்று சேரும், ஒருதலை காதல் நிறைவேறும். பொதுவாகவே காதல் சம்பந்தப்பட்ட லீலையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா என்ற விஷயத்தை நன்மையாக புரிய வைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளிப்படையாக இருப்பவர்களையும் வேஷம் போடுபவர்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக அருள் கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வருமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிலர் விரும்பினாலும் சிலர் வெறுப்பார்கள் என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆகச் சிறந்த நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய மதியை பயன்படுத்தி நிதியை வரவழைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். உபஜெய லாபஸ்தானத்தில் மங்களகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த பந்தம் இல்லாதவர்களுக்கு சொர்க்கம் கூட நரகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சவுடாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ரண வேதனை விலகும். இக்கட்டான சூழ்நிலைகள் அப்பட்டமாக விலகக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தயக்கமே காட்டாமல் தகுதிகளை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க தர்மலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மனவேதனை குறையும். மாதா பிதாவால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ வேண்டுமா என்று நினைப்பதை விட வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமையும் பெருமையும் உயரும். எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகள் அல்லது ஏற்றங்கள் அல்லது மதிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சப்தம ஸ்தானாதிபதி புதன் பகவான் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத மேன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதி உள்ளவருக்கு எதுவுமே தானாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வேதநாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.